பொதுவாக ஏழாம் பாவத்துல கேது இருக்கு. பொதுவாக இவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்காது. வரக்கூடிய கணவன் கணவனோட இவங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. மேரேஜ் லைஃப்ல பெட்டரா இருக்காது, தாம்பத்திய லைஃப்ல பெட்டரா இருக்காது. ஸோ அப்படின்னு தான் நம்ம பொதுவா சொல்லுவோம். ஆனா இவங்க ஒரு பெண்ணோட ஜாதகம். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஆகி இன்னைக்கு முப்பது வருஷம் ஆச்சு. ஸோ அறுபத்தி ஆறுல பிறந்தவங்க, முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷத்துல ஒரு அவங்க அவுட்டர் இருக்க அவங்க வீட்டுக்குள்ள என்ன வீட்டு செவுத்துக்குள்ள நடக்கிறது யாருக்குமே தெரியாது. அது தேவையில்லை, அது வெளியும் வராது. சார் வெளியே வந்து சொல்லும் போது மட்டும்தான் அது அது சப்ஜெக்ட் ஆகும். ஸோ அவங்களுக்குள்ள எந்த ஒரு சலிப்போ சங்கடமோ பிரச்சனையோ ஒரு சண்டையோ ஒரு நாளும் கூட வெளியில வந்து சொன்னதாகவே இல்லை. ஒரு நாளும் கூட சொன்னதாகவே இல்லை. ஸோ இதுக்கும் இவங்க வந்து இவங்க கணவனுடைய அக்கா பையனை கூட கூட்டிட்டு வந்து படிக்க வச்சு வேலை வாங்கி வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அதாவது இவங்க வீட்டுக்காரருடைய அக்கா பையனை கூடையே வந்து தனக்கு ஒரு பெண் குழந்தை, தன் பெண் குழந்தையோடைய கூடையே இருக்க வச்சு படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுத்து ஸோ அவங்களுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிற வரைக்கும் இவங்களோடய வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சகிப்புத்தன்மையோடய அவங்க வாழ்றாங்க. ஸோ கணவன் வீட்டை எந்த ஒரு விரோதமான நிலை இல்லை. ஸோ இது இங்க எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா லக்கணம் என்ன? மிதுன லக்கணம். ஸோ சந்திரன் யாரு? அவர் என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு? அஞ்சாம் அதிபதி. இப்ப அஞ்சாம் அதிபதினா நமக்கு உணர்வுகள் ரீதியா என்ன சொல்லுது? அஞ்சாம் அதிபதினா இருக்கிறதுலயே எமோஷனல்ல ஒரு உறவு வேணும்னு சொல்லக்கூடிய தாக்கம் உள்ள கிரகம். ஃபிஃப்த் ஹவுஸ். ஏன் ஃபிஃப்த் ஹவுஸ் அப்படின்னா ஏழாம் பாவம் என்பது எதிர்நபர். ஏழாம் இடம் என்பது எதிர்நபர். நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளராக இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம். சோ அதற்கு ரொம்ப லாபமான வீடு, அதிகமான பொசிஷன் லாபம் கொடுக்க வீடு எதுன்னா அஞ்சாவது வீடு. அதனாலதான் அது காதல் அப்படின்னு வச்சோம், எமோஷனல்னு வச்சோம். சோ அந்த பிளானட் இவங்களுக்கு எங்க இருக்கு? லக்கணத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. சோ இப்ப அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும்? அன்பா இருப்பாங்க, எமோஷனலா இருப்பாங்க, தாய்மை உணவோட இருப்பாங்க, கேரிங் மைண்டோட இருப்பாங்க. சோ இப்ப அவங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனை அவங்க வராமலாம் இருக்காது. கணவன் கிட்ட இருந்து எது வேணா நிறைய பிரச்சனைகள். ஆனா அந்த அந்த கேரிங் மைண்ட்னால அடுத்தவங்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தினால தனக்கு கிடைச்சிருக்கிற விஷயத்தை என்ன பண்ணுவாங்க?
அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க.
ஷேர் பண்ணுவாங்க. சோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வெறுப்புகளை இவங்கள் தனக்கு வெளிப்படுத்தாம மாத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய வெறுப்புகளை மாத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப நாம இங்கேயே பார்த்துட்டு இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
அப்ப யார் டிசைட் பண்றாங்க? இது விதி டிசைட் பண்ணுது. இது கேதுசை வரும்போது கணவன் இறந்துடுறாரு அல்லது கணவன் நோய்வாய்ப்படுறாரு. சோ அது விதி கொடுப்பன, அது யாராலையுமே நீங்க இல்லை, யாராலையும் தடுக்க முடியாது. சோ அதுக்கு இங்க மேட்டர் இல்லை. சோ இதோட அவங்க வாழ்றாங்களா இல்லையா? சோ இந்த சந்திரனுக்கு பதிலா இங்க சூரியன் இருக்கிறாரு. அப்போ இங்க என்ன ஆகுதுன்னா ஆறாம் அதிபதியா ஆயிடுறாரு.
ஏழு பன்னெண்டு.
இங்க லக்கணத்துல சூரியன் இருக்குது. உங்க அக்காவை என்ன நான் ஏன் வளர்த்தணும்? அப்ப எங்க அக்காங்கிற வார்த்தை இவங்க எதிர் வரும்போது இவர் ஆட்டோமேட்டிக் என்ன பண்றாரு? அவருடைய குணத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாரா? அப்ப பகை உணர்வு. இப்ப இவங்க கிட்ட சகிப்புத்தன்மை இல்லாம போயிருது. அப்ப இவங்களோட விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருது. அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா குணங்கள் தான் இங்க இம்பார்ட்டன்ட். அந்த குணங்களை நம்ம ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்ம ஒருத்தவங்களுடைய விஷயத்தை நம்ம ஆளுமை செஞ்சிடக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. ஸோ அதுதான், அதைத்தான் நம்ம முதல்ல பார்க்க போறோம். ஸோ இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம என்ன மாதிரி விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிரகங்களுடைய குவாலிட்டிஸை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், பாவத்தோட குவாலிட்டிஸை நம்ம பார்த்துடலாம். இந்த ரெண்டு பார்க்கும்போது உங்களுக்கு கொடுப்பனைகள்ல ஓரளவு புரிதல் கட்டாயம் வந்துடும். ஏற்கனவே பார்த்ததா இருந்தாலும் இந்த டிஃபரன்ஸ் இப்ப இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பட் ஆனா இது வந்து இது இப்படி யோசிக்கணுமா அப்படின்னு நமக்கு டக்குன்னு தோணாது. ஸோ இவங்க சரி, இப்ப இவங்க கணவன் கண்டிப்பா தாம்பத்திய குறைபாடுகள் இருக்கலாம், கணவன் வீட்டு மேல இவங்களுக்கு அதிருப்திகள் இருக்கலாம், இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லாம இருக்கலாம். பட் ஆனா அதை வெளிப்படுத்துறாங்களா இல்லையா? இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணலைங்கிற போதுதான் இந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாகுது. ஸோ அதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். ஸோ குவாலிட்டிஸை ஃபர்ஸ்ட் பிளானட்டோட குவாலிட்டிஸை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருமணத்து காலத்தை எப்ப திருமண காலத்தை இல்லாம நம்ம பொருத்தம் பார்க்கறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ அதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜா போகலாம். திருமண காலகட்டம் எப்ப ஆகும், அதுக்கு தசாபுத்தி கோச்சாரம் பிறப்பு கொடுப்பனை. ஸோ இதை வந்து நம்ம பேசிக்கா அது அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிச்சுக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா நமக்கு திருமண கொடுப்பனையில திசா ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் முடிச்சதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான திருமண வாழ்க்கைகளை பாதிக்கப்படுறாங்க, யாரெல்லாம் எப்படி பாதிக்கிறாங்க, யாரெல்லாம் சக்சஸா வாழ்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் காம்பினேஷனா பாக்குறோம். அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எந்த ஜாதகத்தை எதுக்கு சேர்த்துனா நமக்கு பிரச்சனைகள் வராது, ஒரு அனலைசிங்ல எப்படி போகணும். அப்புறம் முகூர்த்தம் அப்படிங்கிறது மேரேஜ் பண்ற காலம் அப்படிங்கிறது வெறும் அந்த பர்டிகுலர் தாலி கட்டுற நேரம் மட்டும் இல்லை, அந்த ஓவரால் அந்த பர்டிகுலர் இயர் மந்த் இது எல்லாத்துக்குமே அதுக்கு வேல்யூ காலமா இருக்கு. ஸோ நீங்க நிறைய டைவோர்ஸ் பண்ண ஜாதகங்கள், நிறைய கணவன் இழந்த ஜாதகங்களை நீங்க போய் எடுத்து போட்டு பாருங்க. அவங்க மேரேஜ் பண்ண டிரான்சிட், மேரேஜ் பண்ண தசா புத்தி நிச்சயமாக ஒரு தவறை கொடுத்து கொண்டிருக்கும். அப்ப தவறா இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரெல்லாம் சூஸ் பண்றாங்களோ அவங்கெல்லாம் அந்த பலிகடாகக்கூடிய ஆடுகளா மாறக்கூடிய வாடுகள் ஆடுகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். அப்ப அந்த இடத்த நம்ம ரெட்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எந்தெந்த ஜாதகத்தை சேர்த்துனா எப்படி போக முடியும் அப்படிங்கிறத ரெண்டு நாளா விரிவா பார்க்கலாம். கட்டாயம் இந்த கிளாஸ் முடிஞ்சு போகும்போது இந்த ரூல் அடிப்படையை வச்சு நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு இந்த ஜாதகத்தை சேர்த்தலாம் சேர்த்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ட் நம்மளுக்கு கட்டாயம் வந்துடும். ஸோ இதுக்கு முழுக்க நம்ம பழைய மெத்தட்ல இருந்து டோட்டலா மாறிடுவோம். நம்ம நியூ மெத்தட் ஒன்லி பிளானட்டோட ஓரியன்டாகவும் பாவங்கள் ஓரியன்டாகவும் செயல்பாட்டுகள் உண்மைத்தன்மையோட தான் நம்ம அதை பார்க்கக்கூடிய அமைப்பு.